சக்தி பீடங்கள்ல முக்கியமான சக்தி பீடம் காஞ்சி காமாட்சி. அம்பாளுடைய நாபி பகுதி விழுந்த இடம் தான் காஞ்சிபுரம். வேதவியாசர் தான் காஞ்சி காமாட்சி அம்மனை பிரதிஷ்டை செஞ்சிருக்கார். தங்க விமானத்துக்கு கீழே காஞ்சி காமாட்சி அம்மன் உட்கார்ந்த நிலையில மக்களுக்கு அருள் புரிஞ்சிட்டு இருக்காங்க. ஆதி சங்கராச்சாரியர் அம்பாளுக்கு முன்னாடி ஸ்ரீ சக்கரத்தை பிரதிஷ்டை பண்ணியிருக்கார். இந்த இடத்துல தான் அவர் ஆனந்த லகரியும் பாடியிருக்கார். காஞ்சி காமாட்சி அம்மனுக்கு பக்கத்திலே ஒத்த காலில் அம்பாள் நிற்பது போல ஒரு சிலை இருக்கு. சிவனை திருமணம் செய்வதற்காக ஒத்தை காலில் நின்று தவம் புரிஞ்சதை விளக்குறது தான் அந்த சிலை. நம்மளுடைய 7 சக்கரங்கள்ல சுவாதிஷ்டானம் சக்கரம் சரி செய்வதற்கு காஞ்சி காமாட்சி அம்மனை தரிசனம் செய்யலாம். குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை பிறக்கும், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகும், கணவன் மனைவியிடையே அன்பு அதிகமாகும். அதே மாதிரி நவகிரக தோஷங்கள் இருந்தாலும் நீங்க காஞ்சி காமாட்சியை வணங்கும் போது நவகிரக தோஷங்கள் விலகும். காஞ்சி காமாட்சி அம்மன் தென்கிழக்கு திசையை நோக்கி அமர்ந்திருப்பது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி அந்த நகரத்தில் உள்ள அனைத்து கோவில்களும் காஞ்சி காமாட்சி அம்மன் கோவிலை நோக்கியே அமைஞ்சிருக்கிறதும் இன்னும் விசேஷம்.